அது சாதாரணமான ஒரு இரவு போலத்தான் இருந்தது. உலகம் அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. நகரங்கள் தூங்கிக் கொண்டிருந்தன. அரசர்கள் அதிகாரத்தின் கனவுகளில் மூழ்கியிருந்தார்கள். ஆனால் பூமியில் யாருக்கும் தெரியாமல் அந்த இரவில் வானம் நகரத் தொடங்கியது. நானூறு ஆண்டுகள், அவ்வளவு காலம் தேவன் மௌனமாக இருந்தார். தீர்க்கதரிசிகள் இல்லை, தரிசனங்கள் இல்லை, வானத்திலிருந்து ஒரு குரலும் இல்லை. மக்கள் கேட்டார்கள், தேவன் இன்னும் நம்மை நினைக்கிறாரா என்று. அந்த நீண்ட மௌனத்தின் நடுவில் தேவன் பேச தீர்மானித்தார். இடி முழக்கத்தோடு இல்லை, அக்கினியோடு இல்லை, ஒரு குழந்தையுடன். அரண்மனைகளிலிருந்து தூரத்தில், மகுடங்களிலிருந்து விலகி, பெத்லகேம் என்கின்ற ஒரு சிறிய ஊரில் ஒரு இளம் பெண் உலகம் புரிந்து கொள்ள முடியாத ஒரு வாக்குறுதியை தன் கரங்களில் ஏந்தியிருந்தாள். அவளை எதிர்நோக்கி விழாக்களும் இல்லை, வரவேற்புகளும் இல்லை, விடுதியில் இடமும் இல்லை. இருந்தது ஒன்று மட்டுமே, குளிர்ந்த, அமைதியான, மறக்கப்பட்ட ஒரு தொழுவம். அங்கேதான் அது நடந்தது. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கியவர் தன் சிருஷ்டிக்குள் காலடி வைத்தார். நட்சத்திரங்களை வரைந்தவர் அவற்றின் கீழ் படுத்துக்கொண்டார். வானத்தின் ராஜா ஒரு அரசராக வரவில்லை, உதவியற்ற ஒரு குழந்தையாக வந்தார். துணியில் சுற்றப்பட்டு ஒரு மாட்டு தொட்டிலில் படுக்க வைக்கப்பட்டார். அந்த இரவில் வானம் அமைதியாக இருக்க முடியவில்லை. ஒரு நட்சத்திரம் தோன்றியது, மற்ற அனைத்தையும் விட ஒளிர்ந்தது. அரசர்களை கவர அல்ல, தேடிக்கொண்டிருந்த இதயங்களை வழிநடத்த. இருளில் ஆடுகளை காத்து கொண்டிருந்த மேய்ப்பர்கள் திடீரென வெளிச்சத்தால் சூழப்பட்டார்கள். பயம் அவர்களை பிடித்தது. அப்பொழுது வானம் பேசியது, பயப்படாதீர்கள், உங்களுக்காக மிகுந்த சந்தோஷத்தை தரும் நல்ல செய்தியை நான் அறிவிக்கின்றேன். இன்றைக்கு ஒரு இரட்சகர் பிறந்திருக்கின்றார். அந்த நொடியிலே வானம் திறந்தது. தேவ தூதர்கள் வானத்தை நிரப்பினார்கள். மகிமையும் சமாதானமும் பாடப்பட்டது. ஆனால் உலகம் எதிர்பார்த்த சமாதானம் அது அல்ல. அதிகாரத்தால் வரும் சமாதானம் அல்ல. பலத்தால் கட்டாயப்படுத்தப்படும் சமாதானம் அல்ல.
அன்பால் பிறந்த சமாதானம். இந்த குழந்தை உயிர்களை எடுக்க வரவில்லை, தன் உயிரை கொடுக்க வந்தார். மாட்டுத் தொட்டிலில் இருந்த அந்த குழந்தை பாராட்டப்படுவதற்காக மட்டும் பிறக்கவில்லை. மண்ணான பாதைகளில் நடக்க பிறந்தார். உடைந்தவர்களை தொட பிறந்தார். பாவிகளுடன் அமர பிறந்தார். பசி, வலி, துரோகம், இழப்பு எல்லாவற்றையும் அனுபவிக்க பிறந்தார். அந்த இரவில் தாயை தேடிய சிறிய கரங்கள் ஒரு நாள் நோயாளிகளை சுகப்படுத்த நீட்டப்படும். தொழுவத்தில் ஓய்வெடுத்த கால்கள் ஒரு நாள் சிலுவையை நோக்கி நடக்கும். கிறிஸ்துமஸ் கதையின் முடிவு அல்ல, அது ஒரு மீட்பின் தொடக்கம். தேவன் வானத்தில் தூரமாக நின்று மனித வேதனையை பார்க்கவில்லை. அதற்குள் வந்தார், அதை உணர்ந்தார், அதை சுமந்தார். அதனால்தான் கிறிஸ்துமஸ் முக்கியம். உலகம் எவ்வளவு இருண்டாலும், இரவு எவ்வளவு தனிமையானதாக இருந்தாலும், வானம் எவ்வளவு மௌனமாக தோன்றினாலும், தேவன் இதை ஒரு முறை நிரூபித்திருக்கின்றார். அவர் நெருக்கமாக வருவார். அதனால் இந்த கிறிஸ்துமஸ் விளக்குகள் பற்றியதல்ல, பரிசுகள் பற்றியதல்ல, சடங்குகள் பற்றியதல்ல. நம் இருளுக்குள் நுழைந்த ஒரு தேவனை பற்றியது. நாம் ஒரு பொழுதும் தனியாக இருக்கக்கூடாது என்பதற்காக. பெத்லகேமின் அந்த இரவில் வானம் பூமியை தொட்டது. மற்றும் கடவுள் ஒரு முறை அந்த அளவுக்கு நெருக்கமாக வர விரும்பினால் அவரால் உங்களுக்கு நெருக்கமாக வர முடியும், இப்பொழுதும் கூட.
With you.